எந்தமிழ் சொந்தங்களுக்கு நற்றமிழ் நல்வணக்கம். பேத்தாழை பொது நூலகத்தினுடைய நூலரங்கம் பகுதியிலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நமக்காக பிறந்திருக்கிறது. இந்த வருடத்திலும் அனைவருக்கும் அன்பும் அறமும் பண்பும் பயனும் செழிப்பும் செம்மையும் நிறைவும் நிம்மதியும் கொண்ட வருடமாக அமைய இனிய நல்வாழ்த்துக்கள். இந்த புதியதொரு வருடத்திலே என்னுடைய நூலரங்கம் பகுதியிலே நாம் பார்க்க இருக்கிற புத்தகம் விற்பனையிலே உலக சாதனையை ஏற்படுத்திய ஹெக்டர் க்ஹ்ர்சியா, பிரான்செஸ்க் மிராயியஸ் அவர்கள் இருவராலும் எழுதப்பட்ட இக்கிகை என்ற நூலை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இக்கிகை என்பது ஜப்பானிய ஒரு மொழி சொல். ஜப்பான் என்கின்ற நாட்டில் இருக்கிற ஒரு புதுமையான விடயங்களை நாம் அறிந்து கொள்ளக்கூடிய விடயங்களை ஒரு நேரான எண்ணப்பாடை நமக்கு விதைக்கக்கூடிய இந்த புத்தகத்தை பற்றி தான் நாம பார்க்க இருக்கிறோம். இக்கிகை என்றால் என்ன என்றால் நீண்ட ஆயுளோட மகிழ்ச்சியோடையும் வாழ்வதற்கான ஒரு ஜப்பானிய ரகசியம்தான் இக்கிகை என்று சொல்வார்கள். இந்த நூலை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். இந்த இருவராலும் எழுதப்பட்ட இந்த நூலானது அவர்கள் அந்த நாட்டிலே ஜப்பானிலே வாழ்ந்து அங்கே இருக்கிற மனிதர்களோடு பேசி வாழ்ந்து பழகி அவருடைய உணவு முறைகள், அவர்களுடைய பழக்க வழக்கங்கள், அவருடைய வாழ்வாதாரங்கள், அவர்களுடைய தத்துவங்கள், அவருடைய கோட்பாடுகள், அவருடைய எல்லாவற்றையும் அணுகி ஆராய்ந்துதான் ஜப்பானிய மக்கள் மகிழ்வாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ்வதற்குரிய காரணங்களை இந்த நூலில் நமக்கு தந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நூல் ஏன் முக்கியம் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, ஜப்பான்கிற நாடு நமக்கு தெரியும், இரண்டாம் உலக மகா யுத்தத்துக்கு பிறகு அந்த உலக மகா யுத்தத்திலே பாரிய ஒரு அசௌகரியத்தை எதிர்கொண்ட ஒரு நாடு. இருந்த போதிலும் கூட அதிலிருந்து தன்னை மீட்டெடுத்து இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான நாடாக ஜப்பான் வளர்ந்திருக்கிறது. அதோடு கூட இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விடயம் என்னென்றால், உலகினுடைய நீல மண்டலங்கள் என்று சொல்லி ஐந்து மண்டலங்கள் இருக்கிறது. இது நீல மண்டலங்கள் என்றால் என்ன என்று சொல்லி பார்த்தோம்னா, உலகத்திலே அதிக ஆயுளோடு வாழ்பவர்கள் இருக்கிறதா இந்த நீல ஆஹ் பிரிவுகள், நீல மண்டலங்கள் ஐந்து என்று சொல்வார்கள். அதிலே முதலாவதாக இருப்பது ஜப்பானுடைய ஒக்கினோவா என்ற மாநிலம். பெரும்பான்மையாக ஜப்பானிலே அதிகமாக ஆயுளோடு வாழ்கின்றான ஒக்கினவோ, ஒஹிமி என்ற மாநிலங்களில் மிக அதிகமாக இவர்கள் போய் அங்கின்று அங்கிருக்கிற ஒவ்வொருவருடன் பழகி அங்கிருக்கிற மக்கள் மகிழ்வாகவும் ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளுடனும் வாழ்வதற்கான காரணங்களை இந்த நூலிலே நமக்கு பட்டியல் படுத்திருக்கிறார்கள். சென்ற வருடம் தென்னிந்தியா தென்னிந்தியாவினுடைய ஒரு பிரபல்யமான ஒரு தொகுப்பாளர், நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள் ஜப்பானுக்கு விஜயம் செய்திருப்பார். அப்ப அவருடைய காணொலியிலே ஒரு சுவாரஸ்யமான ஒரு பதிவை வெளியிட்டிருப்பார். ஒரு ஒரு உணவகத்துக்குள் போகிற பொழுது அங்கே தொண்ணூறு வயதுக்கு மேற்பட்ட பாட்டிமார் எல்லாரும் இணைந்து இப்பொழுது எப்படி நாம் ஒரு வருட இறுதியை கொண்டாடுகிறோமோ அப்படியாக நண்பர்கள் குழாம், ஒரு மூதாட்டிகளுடைய நண்பர்கள் குழாம் இருந்து உணர் உணவருந்தி மகிழ்வாக களிப்போட்டிருந்தார்கள். அப்போ இதை பார்த்துவிட்டு சொல்லியிருந்தார், இதே இது எம்முடைய சமூகத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு குறிப்பிட்ட ஓய்வூதியம் பெற்றதுக்கு பிறகு அவருடைய வாழ்க்கையை முடிவு கட்டம் போய்விட்டது என்று சொல்லி நாம் அவர்களை வேறு விதமாக நோக்குகிறோம். ஆனால் ஜப்பானிய மக்கள் பாருங்கள், எந்த அளவு அவர்கள் சுதந்திரமாகவும் அந்த மகிழ்வாகவும் தன்னுடைய வாழ்வினுடைய இறுதி பகுதியை கடக்கிறார்கள். இந்த ரகசியத்தை தான் இந்த இக்கிகையை நமக்கு வெளிப்படுத்துகிறது. நூலினுள்ளே பார்க்கிற பொழுது இக்கிகை என்றால் என்ன என்பதை பற்றி விவரித்திருப்பார்கள். எப்படி இந்த நூல் உருவாகுவதற்குரிய அடித்தளம் இடப்பட்டது என்று சொல்லி அவர்களுடைய முன்னுரை இடம்பெறும். அப்படி அப்படியே பார்க்கிற பொழுது நாம் மூப்படையாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், நாம் எப்பொழுதுமே இளமையாக இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்கிற ரகசியங்களை பற்றி சொல்லியிருப்பார்கள். அதே போல லோகோ என்கின்ற ஒரு சிகிச்சை முறையை பற்றி சொல்லியிருப்பார்கள். இரண்டாம் உலக மகா யுத்த கால போய் நமக்கு தெரியும், ஹிட்லர் அவர் ஹிட்லருடைய நாசி முகாமிலிருந்து தப்பி வந்து லோகோ என்ற ஒரு உளவியல் சிகிச்சையை முன்னெடுத்திருந்த அந்த வைத்தியருடைய அந்த சிகிச்சை முறைகள் சம்பந்தமாக, அந்த மனோதத்துவவியல் சம்பந்தமான விடயங்களை இந்த நூலிலே நிறைய உதாரணங்களோடு நிறைய நோயாளிகளோடு அவர் அவர் கையாண்ட விதங்களை பற்றியெல்லாம் இந்த நூலிலே நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல நீங்க செய்யும் அனைத்திலும் இந்த திளைத்திருத்தல் பாங்க. நாம் நாம் வந்து எப்பொழுதுமே கடந்த காலத்தை பற்றி கவலைப்படுவோம், எதிர்காலம் எப்படி இருக்க போகுது என்று சொல்லி அதிகமாக யோசிப்போம். ஆனால் நாம் இந்த நிகழ்காலத்தை நாம் நினைக்க மறந்து விடுவோம், இல்லாட்டி அதை மகிழ மறந்து விடுவோம். இந்த விடயத்தை தான் நம்முடைய இக்கிகையிலே நிகழ் கணத்தில் இருத்தல், அதாவது ஒரு விஷயத்தை அப்பொழுது என்ன நடக்கிறதோ அதிலே நம்முடைய முழு பங்கினையும் செலுத்துவது எப்படி என்றது அந்த ஒரு ப அத்தியாயத்தில் நாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ப்ரூஸ்லி அவர்கள் அவர்கள் சொல்லியிருப்பார், நண்பா நீரை போல இரு என்று சொல்லியிருப்பார். அப்ப அந்த நீரை போல நம்ம எப்பொழுதுமே ஆஹ் அந்த நீரோட்டத்திலே அதனுடைய தானாக நிகழ்வதற்கு நம்முடைய வாழ்வினுடைய ஓட்டத்திலே நாம் அது கலந்திருக்க வேண்டும். அதிகமாக நம்ம யோசிக்கிற பொழுது நாம் நிகழ்கால சந்தோஷங்களை கணங்களை இழந்து விடுவோம். இப்போ எப்படி ஒரு விடயத்திலே நாம் நிகழ்காலத்திலே தரித்திருத்தல் என்ற சம்பந்தமாக இந்த அத்தியாயத்திலே இருக்குது. இன்னும் சிறப்பாக நம்ம பார்க்க போறோம் என்று சொன்னால், இந்த இருவரும் சேர்ந்துதான் இன்னொரு புத்தகத்தை வெளியிட்டிருப்பார்கள். அதுதான் இச்சிக்கோ இச்சி என்ற இக்கிகை மாதிரியே ஒன்றுதான் இக்கி இச்சிக்கோ இச்சிக்கோ இச்சி என்று சொல்லப்படுது. அப்படி என்றால் இந்த நிகழ் கணத்தில் இருத்தல் என்பது சம்பந்தமாக விரிவான விளக்கங்களை அந்த நூலிலும் கூட நாம் காணக்கூடியதாக இருக்கும். அதே போல உலகத்திலே நீண்ட ஆயுளோட வாழ்ந்த ஜப்பானியர்களினுடைய அவர்களா அவர்களுடன் மேற்கொண்ட உரையாடல்களை பற்றி இந்த நூலிலே குறிப்பிட்டிருப்பார். அதே போல அவர்களுடைய கோட்பாடுகள், அவர்களுடைய தத்துவங்களை பற்றி சொல்லியிருப்பார். அதாவது யூக்மார் என்று சொன்னால் கூட்டு உழைப்பு, எப்பொழுதுமே ஜப்பானியர்கள் ஒரு கூட்டு உழைப்பை தான் விரும்புவார்கள். அது எந்த அளவு நேரான ஒரு மனப்பாங்கை நமக்குள்ள வரும், ஒரு கூட்டுணர்வை ஏற்படுத்தும் என்பதை பற்றி சொல்லியிருப்பார். இப்படியான கூட்டு உணர்வுகள் நம்முடைய வாழ்க்கையினுடைய ஆயுளை நீட்டிக்கும் என்பதுதான் இந்த நூலிலே நிறுவக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதே போல இச்சாரிய சோடான்னு சொல்வார்கள். அப்படி என்று சொன்னால் நாம் ஒருவரை சந்திக்கிற பொழுது புதிதாக சந்திக்கிற ஒருவரை கூட நாம் அப்பதான் சந்திக்கிறோம் என்று சொல்லி அவரோடு பேசாமல் நீண்ட நாள் ஒரு பழகிய சகோதரனை போல அவரோட பேசணும். இப்படியாக அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் எப்படி ஒரு மனிதன் இன்னொரு மனிதரோடு இன்னும் மனிதர்களோடு இடைத்தொடர்பு மேற்கொள்கிறார்கள், அந்த ஒரு இடைத்தொடர்பு அந்த ஒரு தன்மையானது எப்படி ஒரு மனிதனுடைய ஆயுளிலே தாக்கம் செலுத்துகிறது, ஒரு மனிதனுடைய ஒரு பண்பு நிலையை எப்படி என்னுடைய ஆயுளிலே தாக்கம் செலுத்துவது என்று போன்ற பல விடயங்களை இந்த நூலிலே காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல எப்பொழுதுமே நாம் அப்பொழுது இந்த உடற்பயிற்சியெல்லாம் விளத்தி விடுவது உண்டு. அப்போ உடற்பயிற்சியினுடைய முக்கியத்தை முக்கியத்துவத்தை பற்றி கூட இந்த நூலிலே நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. இப்படியாக நிறைய சிறப்பார்ந்த விடயங்களையும் ஒரு நேரான ஒரு மன ஓட்டத்தை நிச்சயமாக இந்த நூல் நமக்கு தெரியும் தெரிவிக்கும். அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் உணவு பழக்க வழக்கங்கள். ஜப்பானிய மக்கள் இருக்கிறதான அந்த உணவு முறைகள் எப்படி அவருடைய ஆரோக்கியத்திலே தாக்கம் செலுத்துகிறது என்பதை பற்றியும் கூறியிருப்பார். அவருடைய உணவு பழக்க வழக்கங்களையும் உணவு முறைகளையும் உணவு விதங்களையும் என்று சொல்லி இந்த நூலிலே குறிப்பிட்டிருப்பார். இப்படியாக உலகத்திலே ஜப்பானிய மக்கள் ஏன் நீண்ட ஆயுளுடன் அதிகமானவர்கள் வாழ்கின்றார்கள் என்பதனுடைய ஒரு ரகசியத்தை பல்வேறு எடுத்துக்காட்டுகளினூடாக, பல்வேறு சம்பவங்களினூடாக, பல்வேறு மனிதர்களுடைய உண்மையான வாழ்வினுடைய அனுபவங்களினூடாக, அந்த உரையாடல்களினூடாக, பல தத்துவங்களினூடாக, கோட்பாடுகளினூடாக அணுகி இந்த நூலிலே நமக்கு தந்திருக்கிறார். ஆகவே இந்த நூலினை படித்து முடிக்கின்ற தருவாயிலே நமக்கு ஒரு விடயம் என்றாலும், குறைந்தது ஒரு விடயம் என்றாலும் நமக்கு ஒரு நேரான எண்ணப்பாடு நமக்கு கிடைக்கும். அது நம்முடைய வாழ்க்கையில எங்கோ ஒரு இடத்திலே ஒரு முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு இது உறுதியாக இருக்கு. குறிப்பாக வேறு நாடுகளினுடைய அந்த வாழ்வியலை படிப்பதற்கு பிரியம் இருக்கிறவர்கள், ஆய்வு நூல்களை பற்றி வாசிப்பதற்கு பிரியம் இருக்கிறவர்கள், புனைக்கதை சாரா இலக்கியங்கள் மீது வாசிப்பு அனுபவத்தை செலுத்த வேண்டும் என்று இருக்கிறவர்கள், புதிய விஷயங்களை வாசிப்பவர்கள், தன்முனைப்பு புத்தகங்கள் மீது நாட்டம் கொண்டவர்கள் என அனைவரும் வாசிக்கக்கூடிய ஒரு நல்ல புத்தகம்தான் இக்கிகை என்ற புத்தகமாகவே இக்கிகையை வாசித்து இந்த வருடத்திலும் கூட ஒரு நேரான எண்ணப்பாடு, நேரான எண்ணங்களோட மனிதராக நாம் வாழ்வோம் என்று கேட்டு இன்னொரு நூலரங்கம் பகுதியிலே உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சுவாசிப்பின் இறுதி வரை வாசிப்பேன் உறுதியாகட்டும்.